அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, நாம் கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, ஹே நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அற்புதமானவர்களே, இது ஒரு புதிய ஒரு முயற்சியும் ஒரு புதிய பகுதியும், அதாவது வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சை கொடுக்கணுன்னு என்னுடைய அருமை நண்பர் மாஸ்டர் பாலாஜி, டான்ஸ் மாஸ்டர், அவர் என்னுடைய எல்லா வீடியோவும் பார்த்துட்டு விமர்சிப்பார். அவர் சந்திக்கிற போது, நீங்கள்லாம் காலேஜுக்கு போகிறீங்க, நிறைய பள்ளிக்கூடம் போகிறீங்க, அங்கெல்லாம் வந்து நீங்கள் நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறீங்க, ஏன் மோட்டிவேஷன் மட்டும் ஸ்பீச் கொண்டு கொடுத்தா என்னன்னு என்னை கேட்டார். ஏற்கனவே வெற்றிக்கண்ணு ஒன்று நடத்தினேன் சில சில ஆண்டுகளுக்கு முன்னால். அது சரி பரவாயில்ல, ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுப்போம்னு சொல்லி அந்த வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் அப்படின்னு இந்த வெற்றி பெற்ற மனிதர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய தலையாய பண்பு, அடிப்படையான அவங்க பண்பு என்ன அப்படிங்கிறத பற்றி, சரி இது ஒரு வளர தலைமுறைக்கு இது கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு, ஏற்கனவே திரு mgr பற்றி நம்ம சொல்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா மோட்டிவேஷன் தான். அவர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார், எப்படியெல்லாம் கொடுத்தாரு, எப்படியெல்லாம் அவர் வந்து மகிழ்ந்தார், எப்படி மற்றவங்களுக்கே வாழ்ந்தார்ன்றதெல்லாம் கூட மோட்டிவேஷன் ஸ்பீச்சு தான். என்னுடைய எல்லா பதிவுகளுமே அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் இப்போ யதார்த்தத்தில் இப்போ நடக்கிற நிகழ்வுகள்லேயும் அதை கொண்டு வரணும்னு ஒரு எண்ணம் தோணுச்சு. அந்த வழியாக இந்த வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் பாருங்கள். வெற்றி என்பது கடவுளின் புன்னகை அப்படிங்கிறாரு அறிஞர். வெற்றிங்கிறது என்னடான்னா கடவுளின் புன்னகைன்றார். அப்போ மனிதன் வெற்றி பெறும்போது மனிதர்கள் தான் வெற்றி பெறாங்க, மனிதர்கள் தான் சந்தோஷப்பட நினைக்காதீங்க, கடவுளே புன்னகைக்கிறார். ஏன்னா அந்த வெற்றியை கொடுக்கிற தன்மையை சூழலை உருவாக்குறார். அதை போலவே என்ன சொல்லுவாங்க, ஒரு விடாத முயற்சி, கடினமான உழைப்பு, அளவில்லாத பொறுமை, இதுதான் வெற்றியோட இலக்கணமாக சொல்லுவாங்க. இந்த மூன்றும் இருக்கிறவங்க தாமதித்தா கூட வெற்றி வந்துடும். தோல்வியை கண்டு எவன் ஓடுகிறானோ, தோல்வியை கண்டு எவன் புறக்கணிக்கிறானோ அவனை வெற்றி விரும்புவதில்லை அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்றார். அப்போ என்னன்னா, வெற்றி என்பது என்னன்னா, எத்தனை முறை நாம் கீழே விழுந்தாலும் நம்ம மறுபடியும் எழுந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம உருவாக்கிக்கிட்டு அதை ஓடிட்டே இருக்கணும். அந்த வகையில் திரு mgr வாழ்க்கையை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுவே அவருடைய மோட்டிவேஷன் தான்.
அது மாதிரி பாருங்கள், சமீபத்தில் ஒரு 2 பேரை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ சமீபத்தில் நான் நடந்த நிகழ்வுகளில் அதில் ஒருத்தர் முக்கியமானவர் யாருன்னா அலெக்ஸ் கார்ப் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை சேர்ந்தவர். இன்றைக்கி பாருங்கள், பேலண்டிர் டெக்னாலஜிஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் நடத்துகிறார் அவர். அது என்ன ஒரு டேட்டா அனாலிசிஸ் நிறுவனம். பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய நாடு, அந்த அரசு, அந்த அமெரிக்கா ட்ரம்ப் அரசு இருக்குது பாருங்கள், அந்த அரசே இவர்கிட்ட தான் அந்த டேட்டாவெல்லாம் வாங்குது. அவருடைய புள்ளி விவரங்கள், அவருடைய துறைகள் விவரங்கள், அது மட்டும் பெரிய பெரிய பணக்காரர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த பேலண்டிர் டெக்னாலஜிஸில் தான் அந்த டேட்டா விவரத்தில் கொடுத்து வாங்குறாங்க. பாருங்கள், ஒரு நாளைக்கு அவருடைய சம்பளம் எவ்வளோ தெரியுங்களா? மிரண்டு போயிடுவீங்க. 156 கோடி ஒரு நாளைக்கு சம்பளம். அதை பார்த்தீங்கன்னா அந்த அலெக்ஸ் கார்ப் எப்படிடா இருந்தான்னா பரம ஏழையாக இருந்தார். பார்த்தீங்கன்னா அவரே சொல்கிறாரு, நான் ரொம்ப ஏழையாக இருந்தேன், திடீர்னு ரொம்ப பணக்காரன் ஆகிட்டேன்றாரு. பார்த்தீங்கன்னா அவருடைய இயல்பை பார்த்தீங்கன்னா அந்த 156 கோடியை சொல்கிறாங்க பொதுவாக. அந்த 156 கோடி ஒரு நாளைக்கு வருமானம். அது இருந்தால் நம்ம என்ன பண்ணலாமா தெரியுமா? ஒரு நாளைக்கு அவர் சம்பாதிக்கிற சம்பளத்தை 15 கிலோ கோல்டு வாங்கலாமா இன்றைக்கி இருக்கிற விலையில். அது மட்டும் இல்லை, 2 மினி ஜெட்டு விமானத்தை வாங்கலாமா இந்த 156 கோடிக்கு. அது மட்டும் இல்லை, இந்த அடையாறு போட் கிளப் இருக்கு பாருங்கள், அதுதான் நம்ம சென்னையிலேயே மிக அதிகமான ஒரு விலை உயர்ந்த ஏரியா. அங்கே 15 கிரவுண்டு வாங்கலாமா அந்த 156 கோடிக்கு. பாருங்கள், அப்படிப்பட்ட சம்பளம் வாங்குறாரு. பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறை படித்தா ஒரு 12 வருஷத்துக்கு முன்னால் ரெண்டு நண்பர்கள்கிட்ட ரெண்டு நண்பர்களோட கூட்டு சேர்ந்து யதார்த்தமாக தான் ஆரம்பிச்சிருக்கிறார். எது அந்த பேலண்டிர் டெக்னாலஜிஸை, அந்த டேட்டா சர்வீஸை. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அங்கே எப்படி சம்பளம்னா எப்படி வரையறுக்கிறாங்கன்னா, ஊக்கத்தொகை, பங்கு ஷேர் மார்க்கெட் இருக்கு பாருங்கள், பங்கு மார்க்கெட்டு, அந்த பங்கு மார்க்கெட்டில் இவங்களுடைய நிறுவனத்தினுடைய அந்த அந்த அளவீடு இதெல்லாம் சேர்ந்து தான் அவங்களுக்கு சம்பளமாக சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 156 கோடி ஒரு நாளைக்கு. அதை பாருங்க, ஒரு சாதாரண அமெரிக்கன் வந்து அமெரிக்கன் அந்த 156 கோடி சம்பாதிக்கிறோன்னா ஒரு சாமானிய ஒரு அமெரிக்கன் 200 ஆண்டுகள் ஆகுமா ஒரு நாளே சம்பாதிக்கிறார். என்னடா வெற்றியோட இலக்கணம்னு பார்த்தா அவர் பாருங்க, சாதாரண ஒரு பண்ணை வீட்டில் தங்கிட்டு இருக்கிறாரு, வந்து வந்து போறாரு அவருடைய டெக்னாலஜிஸ்க்கு. அது மட்டும் இல்லை, அவர் பாருங்க, தினமும் காலையில் எழுந்த உடனே தவறாமல் தியானத்தையும் யோகத்தையும் பயில்றார். தினமும் முதல்ல அவருடைய வேலை என்னன்னா அந்த தியானம். நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நான் வாழ்க்கை திறவுகளை சொல்கிறேன் பாருங்க, உள்முகமாக போகணும் உள்முகமாக போகணும்னு. தியானம் எவ்வளோ உதவுது பாருங்க. ஒரு வெளிநாட்டை சேர்ந்த அவர் பார்த்தீங்கன்னா இந்த தினமும் காலையில் தியானமும் யோகா தான். அதே மாதிரி அது பயிட்டு தான் அது முடிச்சு தான் வெளியே வராரு. பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்வியலில் பார்த்தீங்கன்னா கார் ஓட்ட தெரியாது அவருக்கு, இன்னும் கார் ஓட்ட தெரியாதான். ஆனால் பாருங்கள், அவர் சொல்கிறாரு, நான் பண்ணை வீடு தான் வரேன், ஆனால் நார்வேல நினைக்கிறேன், நார்வேலையும் அலாஸ்கான்னு ஒரு மாநிலம் பாருங்கள் அமெரிக்காவில், அங்கே வந்து மலை பிரதேசங்களில் இருக்கிற பனிச்சறுக்கு விளையாட்டு ரொம்ப பிடிக்குமா அவருக்கு. அங்கே 2 வீடு வாங்கியிருக்கிறாராம். பாருங்கள், அவர் இயல்புத்தன்மை சொல்கிறாரு. சாதாரண சாமானியமான ஒரு அமெரிக்கன் போடுற மாதிரியே இந்த விளையாட்டு வீரர்கள் போடுவாங்க பாருங்கள், ட்ராக் பேண்ட்டு, ட்ராக் அந்த டிஷர்ட்டு, அது மாதிரி தான் போட்டுக்கு வரான். அந்த கோட் சூட்டெல்லாம் போடுறதே இல்லையா. ரொம்ப எளிமையாக எப்படி இருக்கார் பாருங்கள். ஒரு நாளைக்கு 156 கோடி வாங்குறாரு அவர். அவருடைய வெற்றியின் இலக்கணம் என்னடான்னா தன்னை இந்த தியானத்தினுடைய வழி, அது ரொம்ப முக்கியமானது. அதனால தான் நான் அந்த உள்முக பயணம்னு சொல்கிறேன், தன்னை உணர்கிற ஒரு அறிவு. அதை போலவே எலான் மாஸ்க் உங்களுக்கு தெரியும், ட்ரம்ப் கூட ஃப்ரெண்டாக இருந்தார். அவர் பார்த்தா அந்த எஸ்லா கார் வந்து சரியாக விற்காதாலையும் அவர் தான் முதல்ல ஒரு நாளைக்கு அதிகமாக சம்பாரிச்சவர். ட்ரம்ப் கூட சேர்ந்து அந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் போய் துறையை கவனிக்காததால அவர் கீழே இறங்கிட்டார். பாருங்க, இந்த வெற்றி பெற்ற இந்த மனிதர் வந்து இன்னும் திருமணம் நடக்கலை அவருக்கு. ஆனால் பாருங்க, அவர் வந்து ஒரு 12 வருஷத்தில் எங்கேயோ போயிட்டார். அதை விட்டுருங்க. இப்போ சமீபத்தில் நேற்று நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். முகமது siraj, நம்ம இந்திய கிரிக்கெட் அணியினுடைய உடைய வேகப்பந்து வீச்சாளர், உங்களுக்கு தெரியும். அவர் 23 விக்கெட் எடுத்திருக்கிறார் இந்த 5 டெஸ்ட்டில். பாருங்க, அவருடைய தோல்வி மனப்பான்மை வெற்றி மனப்பான்மை எப்படி வந்தது கொஞ்சம் யோசிங்க. 4வது டெஸ்ட்டில் அவரும் திரு ஜடேஜாவும் வந்து கடைசி 9 விக்கெட் விழுந்து போச்சு. 4வது இன்னிங்ஸு கடைசி விக்கெட்டுக்கு 22 ரன்னு வேணும். இந்த 22 ரன்னு எடுத்துட்டாங்கன்னா இந்தியா ஜெயிக்கும். பாருங்க, போராடுறாங்க. அந்த பக்கம் ஜடேஜா, இந்த பக்கம் இவரும் போராடுறார் siraj. பார்த்தீங்கன்னா ஒரு சுழற்பந்து விழுது. இப்போ இந்த பாஷான்னு நினைக்கிற அவர் பேர், இங்கிலாந்துடைய சுழற்பந்து வீச்சாளர். அவர் வந்து அது போடுறாரு. அந்த பந்து இவருடைய பேட்டில் பட்டு இவர் அந்த பந்து ஸ்டம்பை நோக்கி போகுது. இவர் பிடிச்சிருந்தாருன்னா, காலை தள்ளி இருந்தாருன்னா அவுட்டாக இருக்க மாட்டார். கொஞ்சம் அலட்சியமாக இருந்தார் பாருங்க. அந்த பந்து இவர் பந்தில் பட்டு மெல்லமாக போய் ஸ்டம்பை வீழ்த்திடுச்சு. 10வது விக்கெட் அவுட்டு, தோத்துட்டாங்க இந்தியா. அவர் பாருங்க, நேற்று ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்குது ஓவலில் 5வது டெஸ்ட்டில். உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த டெஸ்ட்டை பற்றி கடைசியில் யாரா காரணம்னா 5 விக்கெட் எடுத்த siraj ரெண்டாவது இன்னிங்ஸில், முதல் இன்னிங்ஸில் 4 விக்கெட்டு, மொத்தம் இந்த 5 டெஸ்ட்டில் 23 விக்கெட் எடுத்திருக்கிறார். அவர் சொல்கிறார் பாருங்க, தோல்வி மனப்பான்மை எப்படி வெற்றி மனப்பான்மையாக மாறினான்றதுக்காக சொல்கிறார். சொன்ன நினைத்தேன் சாதித்தேன்னு சொல்லி அவர் சொல்கிறார். சொல்கிறாங்க, பேட்டி கேட்கும்போது சொல்கிறாரு. அவர் பாருங்க, ஆங்கிலமே சரியாக பேச தெரியல. அவர் வந்து அவங்க கேட்குற கேள்விக்கு புரிஞ்சுக்கிறார், ஆனால் பதில் சொல்ல முடியல. நம்ம தினேஷ் கார்த்திக் தான் அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷில் சொல்கிறாரு. பாருங்க, அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஏற்கனவே போன டெஸ்ட்டில் நான் அந்த பிரச்சனையாச்சு. இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 4th இன்னிங்ஸில் பெரிய 376 ரன்னுக்கு மேலே அவங்க வந்து அடிக்கணும் இங்கிலாண்டு. எப்படியும் அடிக்க விடாமல் பண்ணிவிடுவோம்னு நினச்சோம். பார்த்தீங்கன்னா ஃபோர்த் இன்னிங்ஸில் ஹாரி புரூக் வந்து 19வது ரன் எடுக்கிறாரு. அந்த இதில் கொடுத்த கேட்சை நான் எல்லைக்கோட்டுக்கு அருகே பிடிச்சிட்டு நான் வந்து அதை சிக்ஸாக மாற்றிட்டேன், நான் மிதிச்சிட்டேன். அந்த ஒரு குற்றம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனாலும் எப்படியும் இதை நான் காம்பன்சேஷன் பண்ண முடியும் நான் நம்பினேன்.
அந்த மாதிரியே அன்னைக்கு நான் முன்னால் நாலாவது நாளில் வந்து அது வந்து அந்த நான் கேட்சை நான் பிடிச்சிருந்தேன்னா நான் நாலாவது நாள்லேயே முடிஞ்சு போயிருக்கோம், எங்கே நாங்கள் ஜெயிச்சிட்டு இருப்போம். ஆனால் அதுதான் ஆட்டத்தினோட திருப்பு முனையாக இருந்தது. அதனால் இதை எப்படி நான் வென்று காட்டணும்னு ஒரு முடிவு பண்ணேன். அந்த மாதிரி இன்னும் 4 விக்கெட்டு நம்ம எடுத்துட்டோம்னா நிச்சயமாக நம்ம ஜெயிச்சிருவோம்னு நினச்சோம். ஆனால் இன்றைக்கி காலையில் எழுந்துக்கும் போது நம்மளால் அது வெற்றி பெற முடியும், சாதித்து காட்ட முடியும்னு நான் நம்பினேன். உடனே இணையதளத்திலிருந்து ஒரு நம்பிக்கையான ஒரு படத்தை எடுத்து, நம்பிக்கை தர்ற ஒரு படத்தை எடுத்து என்னுடைய செல்ஃபோனுடைய வால்பேப்பரில் வச்சுக்கிட்டேன். நான் என்னால் முடியும் நம்பி என்ன பண்ணேன், நான் போலிங் பண்ணும்போது கரெக்டாக அந்த இடத்துல தான் பிச்சு பண்ணணும். பிச்சு பண்ணி ஸ்டம்பை நோக்கி போகணும், இல்லைன்னா வெளியே போகணும், இவ்வளோ தான். அவங்களுக்கு வேற ஒரு நம்பகத்தை உருவாக்கக்கூடாது, அவங்க நம்பிக்கையை வந்து உருவாக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் அதிலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணேன். அதை போலவே பண்ணி இன்று காலையில் நான் சாதித்து காட்டினேன் அப்படின்னு சொல்கிறார் siraj. பாருங்க, வாழ்க்கையினுடைய எல்லாமே எங்கே அந்த வேர் வருதுன்னா நம்முடைய உள்ளத்தில் தான் அந்த எண்ணம் வருது. அந்த உள்ளத்தில் அந்த எண்ணம் எப்படி வருதுன்னா, நான் சொன்ன பாருங்க, ஹோவர்னு ஒரு அறிஞர் சொல்லுவார், மனிதன் நினைப்பதையெல்லாம் சாதிக்க முடியும், ஒத்துக்கொள்கிறேன், ஆனால் என்ன நினைப்பது என்பது அவனிடம் கிடையாதுன்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை வெற்றி பெற வைக்கிறதுக்கு தான் அது ஃபார்ம் ஆகுது. அந்த எண்ணம் ஃபார்ம் ஆகுறதுக்கு காரணம் இயற்கைனா வச்சுக்கோங்க, பிரபஞ்சம்னா வச்சுக்கோங்க, இறைமைனா வச்சுக்கோங்க, என்ன ஒன்றா வச்சுக்கோங்க. ஆனால் நமக்கு உள்ள ஒரு எண்ணம் வந்தாலே நம்மளால் சாதிக்க முடியும். அதனால தான் யாரிடம் ஆர்வம் இருக்கிறதோ அவரிடம் ஆற்றல் இருக்கிறதுன்னு ஒரு அறிஞர் கூறுவாங்க. அது தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்லுவார். அதை ஒரு மனிதனிடம் ஆர்வம் இருந்தாலே அவங்ககிட்ட ஆற்றல் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா ஆற்றல் இருப்பதனால் தான் அவன் ஆர்வம் இருக்கிறது. ஆனால் அந்த ஆர்வத்தை என்ன பண்ணணும்? கிளறி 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 பெருநெருப்பாக ஆக்கணும். அதனால தான் நான் சொன்ன பாருங்க, அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்குன்னு அந்த பாட்டை எனக்கு ஏன் நான் பாடினேன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போன ஞாயிற்றுக்கிழமை திரு தம்பிராமையா அவர்கள், என்னுடைய நண்பர், அவர் ஒரு 2 மணி நேரம் அவருடைய வீட்டில் சென்று நான் சந்தித்து பேசும்போது ஒரு தன்னம்பிக்கை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவர் இந்த பாட்டை அவர் தான் ஞாபகப்படுத்தினார். பாரு பங்காளி, இந்த அச்சம் அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்குன்னு அவர் பாடி காமிச்சார் என்கிட்ட. பாருங்க, mgr உடைய எல்லா பாடல்களையும் எவ்வளோ பெரிய மோட்டிவேஷன் பாருங்க, எவ்வளோ தன்னம்பிக்கை பாருங்கன்னார். அப்போ என்ன, அப்போ அச்சம் யாருக்கு வரும்? நல்லவர்களிடம் அச்சம் இல்லைன்னு ஒரு அறிஞர் சொல்லுவார். நல்லவர்கள்கிட்ட அச்சமே கிடையாதுன்னு சொல்லுவார். அப்போ அச்சம்னா என்னன்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க. அப்போ சொல்லுவார், இந்த மனசாட்சி இருக்கு பாருங்க, நாம் குற்றச்செயல் செய்கிற போது மனசாட்சி நமக்கு கொடுக்குற அபராதம் தான் அச்சம் அப்படிங்கிறார். அப்ப என்ன, குற்றம் செய்யாதவனுக்கு, குற்றம் இல்லாதவனுக்கு அச்சமே வராது. அப்ப அதனாலதான் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. பாருங்க, அற்புதமா புரட்சித் தலைவர் பாட்டுல அச்சம் என்பது மடமையடா. அப்ப என்ன, நம்ம கிட்ட அச்சம் இருந்தா மடமை இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் ஒரு சேயிங் உண்டு, அச்சாணி இல்லாத வண்டி அரை வழி கூட போகாதான். நம்பிக்கை இல்லாத மனிதன், அதாவது நம்பிக்கை யாருக்கு இல்லாமல் இருக்கும்? அச்சம் இருக்கவங்கிட்ட நம்பிக்கை இருக்காது. ஏன்னா அவன் குற்றச்செயல் புரிகிறான். அச்சாணி இல்லாத வண்டி அரை வழி கூட கடக்காது. நம்பிக்கை இல்லாத மனிதன் 4 நாள் கூட வாழ முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த நம்பிக்கையும் எங்கே உங்களுக்கு வரும் அப்படின்னா, முயற்சி இதெல்லாம் எங்கே வரும் அப்படின்னா, அச்சம் எவனிடம் இல்லையோ அவனிடம் தான் வரும். அந்த அச்சம் யார்கிட்ட இருக்காதுன்னா, நல்லவர்கள் தன் சுய பரிசோதனையில் நாம் நேர்மையாக வழி நடக்கிறோம்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்ககிட்ட தான் அச்சம் இருக்காது. அதனால தான் ஆழ்வினை உடைமை. அதில் பாருங்க, அதில் சொல்லுவார் ஐயா 611வது குறள், அந்த அந்த ஆழ்வினை உடைமை 61 அதிகாரத்தை முதல் குறளை சொல்லுவார். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் சொல்லுவார். இது செய்வதற்கு அரிதான செயல்னு சொல்லி நாம் இதயம் தளரக்கூடாது, அசாவாமை வேண்டும், அந்த தளராத ஒரு நிலை வேண்டும். ஏன்னா உங்களுடைய முயற்சியே பெருமையை கொடுத்துரும். அதனால தான் இந்த வெற்றி பெற்ற மனிதர்கள் எல்லார்கிட்டையுமே இந்த முயற்சி இருந்தது, தாளாண்மை இருந்தது. ஏன்னா நாம் எப்பவுமே இப்போ சொன்ன பாருங்க, அலெக்ஸ் கார்ப்பு அவருடைய படிப்பு பார்த்தீங்கன்னா தத்துவத்தில் PhD வாங்கியிருக்கிறார், அவ்வளவுதான். தத்துவத்தில் PhD, அவர் போக வேண்டிய துறையே வேற. பார்த்தீங்கன்னா டெக்னாலஜிஸில் அவர் வந்து இன்றைக்கி கோல் வச்சுறாரு. இங்கே பாருங்க, முகமது siraj 23 விக்கெட் எடுத்தார் சொன்னோன்னே, ஆங்கிலம் பேச தெரியல அவருக்கு, ஆனாலும் பாருங்க சாதிச்சிட்டார். அப்போ என்ன அவர் சொல்றாரு, என்னுடைய ஊக்கம், நான் காலை எழுந்த உடனே விழிச்சேன் பாருங்க, விழிச்ச உடனே நினைச்சேன் பாருங்க, செய்து செய்து பண்ண முடியும்னு நினைச்சேன் பாருங்க. அப்போ நினைக்க வச்சது எது? அந்த தளராத அந்த ஊக்கம். அதுக்கு முன்னால் அவருடைய குற்ற உணர்ச்சி இருந்தால் கூட நம்மளால முடியும்னு நினைச்சாரு பாருங்க, அதுதான் வெற்றியினுடைய இலக்கணம். அதனால தான் இந்த வெற்றி பெற்ற மனிதர்களெல்லாம் நாம் அவங்களுடைய தடத்தை நாம் புரிந்து கொண்டாலே நமக்குள்ள ஊக்கம் தானாகவே கிளறும்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு mgr அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.